PF கணக்கில் இருந்து Advance எடுக்கிறீங்களா? அப்ப இந்த தப்பை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. PF கணக்கில் இருந்து பணம் எடுப்பது தொடர்பான சில முக்கியமான அறிவுறுத்தல்களை சந்தாதாரர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் வழங்கியுள்ளது. முக்கியமாக சில செயல்களை தவிர்க்குமாறு கண்டிப்புடன் கூறியுள்ளது. PF கணக்கில் இருந்து பணம் எடுக்க சில சந்தாதாரர்கள் பிரவுசிங் சென்டர், சேவை மையங்களை தொடர்பு கொண்டு அவர்கள் மூலம் பெறுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். ஆனால் பல நிதி சேவை மையங்கள் இந்த சேவையை வழங்குவதற்கு பெரும் தொகையை வசூலிப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் சேவைக்காக நிதி சேவை நிறுவனங்கள் அல்லது ஏஜென்ட்டுகளை சந்தாதாரர்கள் அணுக வேண்டாம் என்று வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சந்தாதாரர்கள் தங்கள் வருங்கால வைப்பு நிதி கணக்கிலிருந்து பணத்தை திரும்ப எடுப்பதில் உள்ள சிரமங்களை தவிர்க்க பல்வேறு நடவடிக்கைகளை PF நிறுவனம் எடுத்து வருகிறது. அந்த வகையில் வரும் ஜூலை 1 முதல் ATM வாயிலாக PF பணம் எடுப்பதை அறிமுகம் செய்ய உள்ளது. அதேபோல் PF கணக்கில் எவ்வளவு பணம் இருப்பது என்பதை SMS மூலமாக அறிந்து கொள்ளும் வசதியையும் கொண்டு வரப்பட்டுள்ளது. திருமணம், கல்வி, வீடு கட்டுவதற்கு என PF தொகையிலிருந்து முன்பணமாக பெற்றுக்கொள்ளலாம். PF நிறுவனத்தின் இந்த அறிவிப்பு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.